பாலு மகேந்திரா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கமல் ஸ்ரீதேவி இணைந்து நடித்த சூப்பர் ஹிட் படம் மூன்றாம் பிறை. இந்த படத்தை இப்போது பார்த்தாலும் நாம் மெய்மறந்து ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அப்படி ஒரு அபாரமான நடிப்பை ஸ்ரீதேவி வெளிப்படுத்தியிருந்தார். மன வளர்ச்சி குன்றிய ஒரு கேரக்டர் காட்சிக்கு காட்சியை ரசிக்க வைத்திருந்தார். கண்டிப்பாக இவருக்கு தான் தேசிய விருது என்றார்கள். ஆனால் கடைசியில் கமல் அந்த விருதை தட்டி பறித்து விட்டார். இது எப்படி சாத்தியமானது என்று ரசிகர்கள் மத்தியில் பலவிதமான விமர்சனங்கள் அப்போது எழுந்தன. படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகளில் கமல் நடிப்பு வேற லெவலில் இருக்கும். நமக்கே கண்களில் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிவிடும். அப்படி ஒரு தத்ரூபமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மற்ற காட்சிகளில் சாதாரணமாக ஸ்ரீதேவியின் பாதுகாவலராகவே நடித்திருந்தார். கிளைமேக்ஸ் காட்சியில் மனத்தெளிவு அடைந்ததும் ஸ்ரீதேவி தான் யார் என்பதை கைசைகையால் உயர் உணர்த்துவார். ரயில் நிலையம் ட்ரெயின் புறப்பட்டு நகர ஆரம்பிக்கும். ஆனால் அவரோ கமலை பிச்சைக்காரன் நினைத்து பத்து காசை தூக்கி போடுவார். கமல் குரங்கு மாதிரி எல்லாம் தன் கடந்த கால சம்பவங்கள் நடித்து காட்டுவார். எதுவுமே அவளுக்கு நினைவில் வராது. இது ஒரு புறம் இருந்தாலும் உண்மையாகவே ஸ்ரீதேவிக்கு விருது கொடுப்ப கொடுக்கப்படாததற்கு என்ன காரணம் என்ற தகவல் இப்போது தெரிய வந்துள்ளது. ஏன்னா கமல் ஆண் கேட்டகரியில் வருகிறார். அவர் தன் மனதில் தேக்கிய அன்பை அந்த அளவு அற்புதமாக கிளைமேக்ஸ் காட்சியில் கடத்துகிறார். அதனால் தான் தேசிய விருது அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஸ்ரீதேவிக்கு சிறந்த நடிப்பு என்றாலுமே அவர் பெண் கேட்டகரி. அவரை விட அர்த் என்ற படத்தில் நடித்த ஷபனா ஆஸ்மிக்கு சிறப்பான நடிப்பு. அதனால் பெண் கேட்டகரிக்கான தேசிய விருது அவருக்கு போய்விட்டது என்றும் தெரிய வருகிறது. அதே சமயம் அந்த படத்தில் சிறந்த நடிகைக்கான மாநில அரசின் விருதை ஸ்ரீதேவி பெற்றுவிட்டார். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திரைத்துறையினர் இருக்கவங்களுக்கும் ஒரு சம ட்ரீடுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் இந்த நேஷனல் அவார்டுன்றது வந்து அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் தன்னோட நடிப்பை மட்டும் தான் ஃபுல்லாக கொடுத்துருப்பாரு. கமலை பொறுத்த வரைக்கும் இந்த என்சைக்ளோட் ஆஃப் இந்தியா என்சைக்ளோபீடியா ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டெடிக்கேஷனான ஒரு மனுஷன். தனது கேரக்டர் வந்து அழுகுற சீன் வரணும் அப்படின்னா அதுக்காக அடிப்படணும்னா கூட ரியலாகவே இடிச்சுக்கிட்டு அழுகுற அளவுக்கு அவர் டெடிக்கேஷனான ஆளுன்றதுனால இப்போ வரைக்குமே யாராலுமே வந்து பீட் பண்ண முடியாத அளவுக்கு கமலஹாசன் இருக்கிறாரு. அந்த அளவுக்கு தரமான ஒரு படைப்பு தான் நம்ம மூன்றாம் பிறை. இந்த படத்தோட இயக்குனர் பாலு மகேந்திரா. அந்த காலத்துலேயே இந்த மாதிரி படம் எடுத்தது தான் உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம் தான். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.